ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சுந்தரகாண்டம் நூறாவது உபன்யாசம் நிகழ்த்தப் போகும் ஒரு உபன்யாசகர் அறிஞர் பத்திரிகையை எடுத்துக்கொண்டு போய் நமஸ்காரம் பண்ணுகின்றார். என்ன செய்ய போறே என்றார் பெரியவா. பத்திரிகையிலேயே போட்டிருக்கே சுந்தரகாண்டம் நூறாவது உபன்யாசம் என்று, அப்புறம் ஏன் பெரியவா கேட்கின்றார்? வேறு ஒன்றுமில்லை, சுந்தரகாண்டம் என்று பெரிதாக போடவில்லை. நூறாவது உபன்யாசம் என்ன செய்கிறார் என்பது பெரிதாக சுந்தரகாண்டம் என்று சிறிய எழுத்துக்களில் இருந்ததால் சூட்சமமாக தெரிவித்தார் பெரியவா. புரிந்து கொண்டார் உபன்யாசகர். நூறு தடவை சுந்தரகாண்டம் சொன்ன உன்கிட்டேத்தான் சந்தேகம் கேட்க வேண்டும். ஆஞ்சநேயர் அசோக வனத்திலே எந்த மரத்தின் மேலே உட்கார்ந்து கொண்டு சீதையை தேடினார்? தெரியலையே பெரியவா. சிம்பாசு மரம். அசோக வனத்திலே என்ன மாதிரி விருட்சம் எல்லாம் இருந்ததுன்னு வால்மீகி விஸ்தாரமாக சொல்கின்றார். சரி, அவர் ஏன் இந்த சிம்பாசு மரத்திலே இருந்து பார்த்தார்? வேற நிறைய மரம் எல்லாம் இருக்கின்றதே, அதெல்லாம் யாருக்கு தெரியும் பெரியவாளை தவிர? சொன்னால் தெரிஞ்சுக்கிறேன் பெரியவா என்றார் அடியார். அந்த சிம்பாசுவோட இலை கிளை பட்டை எல்லாம் ஸ்வர்ணமயமாக இருந்ததாம் வால்மீகி சொல்றார். ஆஞ்சநேயர் எப்படிப்பட்டவர்? காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம், தன்னோட உடம்பு தங்கம் மாதிரி தகதக என்று ஜொலிக்கின்றவர். அப்படியாப்பட்டவர் ஒரு பச்சை இலையிலே வேறு நிறத்திலே இருக்கின்ற மரத்திலே உட்கார்ந்துண்டா எல்லார் கண்ணிலேயும் படுவார். அதனால தங்க நிறத்திலே இருக்கின்ற அந்த சிம்பாசு மரத்திலே சீதையை உட்கார்ந்து தேடினார். பச்சோந்தி என்ற ஜந்து எந்த மரத்திலே இருக்கோ அந்த நிறத்துக்கு மாறிக்கும். மிலிட்ரி செடி கொடி இலை இதிலே எல்லாம் எதிரிகளை ஏமாற்ற வேற வேற கலர்ல ட்ரெஸ், தொப்பி, கவசம், மூஞ்சிலே வர்ணம்னு எல்லாம் போட்டுக்கிறதாலே அது கன்ஃபியூஷன் ஆகிவிடும். சுந்தர காண்டத்திலேயே இருக்கு இது, உனக்கு தெரியணும், இது நிறைய பேருக்கு சொல்லணும். நம்ம புராண இதிகாசம் எல்லாம் வெறும் புழுகு முட்டை இல்லை. இதை புரிஞ்சிக்கின்ற அறிவு நமக்கு இல்லை தானே தவிர இதை பண்ணின பெரியவா எல்லாம் ரொம்ப அறிவாளிகள். இன்னும் ஆயிரம் பிரசங்கம் பண்ணி பரமக்ஷேமமாக இருப்பாய் என்று நிறைவு செய்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.